அடுத்தது ரிஷபம், ரிஷப ராசி, ரிஷப லக்னம். ரிஷபம் நம்ம நிறைய நம்ம லைவ்ல நான் சொல்லியிருக்கேன். ரிஷபம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப பலம். அதை விட ஆண்கள் அந்த பலத்துல குறைவெல்லாம் இல்லை, நல்ல ஒரு ஆரோக்கியமா இருப்பாங்க. அவங்க எடுத்து வைக்கிற காரியங்கள் ரொம்ப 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 சிறப்பா இருக்கும், சக்சஸை கொடுக்கக்கூடியது. எது எடுத்தாலும் நான் ரொம்ப முழுமையா நான் செயல்படணும் அப்படிங்கிறது தான் ரிஷபம். அப்ப இந்த ரிஷபம் அப்படிங்கிறது பெண் ராசி. அப்ப இந்த பெண் ராசியில பெண்ணுக்கு ரொம்ப பலம். ஆண் ராசி மேசத்துல எப்படி ஆண்களுக்கு பலமோ ரிஷபத்துல பெண்களுக்கு ரொம்ப பலம். அப்ப இந்த பெண்கள் வந்து எந்த விஷயத்தையும் தனக்குள்ளேயே போட்டுக்குவாங்க. நான் வந்து எனக்கு மட்டும் நடக்கல, நான் வெளி உலகத்துக்கு போகல, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நீங்க நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்ப உங்களுக்கு இன்னைக்கு தீராத ஒரு காரியத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு நான் சொல்றேன். அப்ப விஷ்ணு துர்க்கை, உங்களுடைய ரிஷபத்துக்கு விஷ்ணு துர்க்கை. விஷ்ணு துர்க்கை ரெண்டு பேருமே இருக்காங்க. ஓகேவா? விஷ்ணு பகவானும் துர்க்கை. இப்போ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா துர்க்கை எப்பவுமே எங்கேயுமே இருப்பாங்க. துர்க்கை அம்மன் வந்து எந்த கோயிலா இருந்தாலும் இருப்பாங்க. விஷ்ணு பகவான், விஷ்ணு அப்படிங்கிறது வந்து பெருமாள். அப்ப பெருமாளையும் துர்க்கை அம்மனையும் தான் நீங்க வழிபடணும். அப்ப நீங்க வந்து இந்த கோயிலுக்கு போகும்போது என்ன எடுத்துட்டு போகணும் அப்படின்னீங்கன்னா தாம்பூலம். தாம்பூலம்னா வெத்தலை, பாக்கு, பூ, பழம். வெத்தலை, பாக்கு, பூ, பழம். நம்ம வந்து ஒரு தாம்பூலத்துல வந்து ஃப்ரூட்ஸ் கூட வைப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்க வெற்றிலை பாக்கு பூ பழத்தோட தான் நீங்க போகணும். அப்போ அந்த வெற்றிலையை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த வரை இப்ப நாங்க வந்து வெற்றிலை வாங்குறீங்க, அது என்னன்னே பார்க்காம நீங்க கொண்டு போக கூடாது. கொஞ்சம் வெத்திலையோடைய எண்ணிக்கைக்கு மேல, இப்ப வந்து ஒரு வெத்தலை வந்து ஒரு 11 வெத்தலை இருக்கு அப்படின்னா உங்களுடைய பாக்கு 13 இருக்கணும். வெத்திலையோடைய எண்ணிக்கையை விட பாக்குடைய எண்ணிக்கை அதிகமா இருந்தாதான் மகாலட்சுமியோட அம்சம் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டுக்குள்ளேயும் தெய்வ கடாட்சம் நம்மளுக்கு வரும். இதுதான் வந்து அர்த்தம். எப்பவுமே எங்காவது நீங்க போறீங்க அப்படின்னா வெத்திலைக்கு மேல இப்ப வந்து இவ்வளோ வெத்தலை வாங்குவாங்க, ஆனா பாத்தீங்கன்னா கொஞ்சமா பாக்கு வாங்கிட்டு போவாங்க. அடுத்தது கொட்டை பாக்கு தான் சிறந்தது. இந்த ரோஜா பாக்கு, பாக்கெட்ல அடைக்கிற பாக்கெல்லாம் கண்டிப்பா கொண்டு போக கூடாது. இப்ப வெத்தலை பாக்கு, பூ, பழம் இதை நீங்க கொண்டு போகும்போது விஷ்ணு துர்க்கை இவங்க ரெண்டு பேருமே மங்களம், இவங்க ரெண்டு பேருமே மங்கள காரியத்துக்குடையவங்க. அப்போ உங்களுக்கு ஏதாவது கல்யாணம் லேட் ஆனாலோ சரி, ஆமாம், திருமணம் லேட் ஆனாலோ, குழந்தை வாய்ப்பு லேட் ஆனாலோ, மெயின் வந்து கோர்ட்டு கேஸ்ல இப்ப நிறைய பேர் வந்து எங்கிட்ட வர கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு பூர்வீக சொத்துக்காக அவங்க போராடிட்டே இருக்காங்க.
இப்போ ரிஷபம் போயிட்டு மேடம்.
கைக்கு வர்ற மாதிரி இருக்கு, ஆனா கைக்கு வரல. திரும்ப திரும்ப நாட்கள் மட்டும்தான் இழுத்துக்கிட்டே போகுது. அந்த நாட்களை இழுக்காமல் நீங்க இந்த கடவுளை பர்டிகுலரா இந்த கடவுளை நீங்க கும்பிட்டு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பா, இப்ப நீங்க ஒரு வார கணக்கு வச்சுக்கோங்க, இப்போ 7 வாரம் 9 வாரம், ஆனா ஒரு 9 வாரமாவது போகும்போது கண்டிப்பா அதுக்கு எதற்காக எந்த பிரச்சனைக்காக போறீங்களோ அந்த பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்துரும். அப்ப அந்த பிரச்சனை ஒரு 9 வாரத்திலேயே அதுக்கு உண்டான வழிபாடு செய்யறதுனாலையும் இல்ல அதுக்கு உண்டான தெய்வத்தோடைய நீங்க அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனாலயோ உங்களுக்கு வழி கிடைச்சிரும், அந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிரும். சரிங்களா? சரி, இதுக்கு உண்டான ஒரு முருக மந்திரம் அப்படிங்கிறது இருக்கு. ஓம் கதிர்வேலா போற்றி. ஓம். இப்போ முருகனை வந்து நாங்க கும்பிடுறோங்க. இப்ப ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போறோம், அப்ப அந்த முருகனுக்கு இந்த பெயரா அப்படின்னா முருகனுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. அப்ப நீங்க மந்திரமா சொல்லணும் இல்லையா? மந்திரம் இல்லாமல் எந்த விஷயமும் ஜெயமாகாது இல்லையா? அப்போ ஒரு தகுடே எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒரு தகுடை நம்ம அதை வரைகிற மூலியமா, மந்திரத்தின் மூலியமாக, எந்திரம் மந்திரம் தந்திரத்து மூலியமா தான் ஒரு விஷயத்தை நம்ம வேலை செய்ய வைக்க முடியும். அப்ப இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. நீங்க இதை சொல்லும் போது என்ன ஆகும், உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் அந்த ஒரே மாதிரி ஒரே விஷயத்துக்கு போகும். உங்களுடைய மனம் வந்து எதுக்கும் வந்து கெட்ட எண்ணங்களுக்கோ அலைப்பாயக்கூடிய அமைப்போ இருக்கவே இருக்காது. அப்ப இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டு இந்த கடவுளையும் நீங்க போய் கும்பிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல அற்புத பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இதுல ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை நீங்க பதில் போடலாம். ஓகே, அடுத்தது மிதுனம்.